நீண்டகால நோய்களுக்கு நிவாரணம், வெளியில் சொல்ல முடியாத துயரங்கள், தற்கால லட்சியம், பிறப்பின் நிரந்தர லட்சியம், இவை அனைத்தையும் உங்களுடைய பிரார்த்தனையில் முன்வைக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை வைக்கிறீங்க. வராகி நினைச்சு தீபத்தை பார்த்து என்னென்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ மனமாற வச்சுக்கோங்க. வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், கடன் பிரச்சனை தீரணும், வேண்டுதல், பிரார்த்தனை, சேவித்தல், கை கூப்பி அம்மாவை மானசீகமா ஒரு அன்போட. இப்ப இத்தனை கனி ரசம், கற்கண்டு ரசம்லாம் சொல்லியிருக்கிறேன். அது போல கூப்பிட்டு இருக்கிறீங்க. அம்மா வந்திருக்கிறா, விளக்குல பிரசன்னமாயிருக்கிறா. பஞ்சமி நம்பிக்கையோட கும்பிடுங்க. திருத்தேர் வைபவ நிகழ்ச்சி கும்பாபிஷேகம்.